ஏழை பெண்களுக்கு ஆண்டு ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். மத்திய அரசு வேலையில் சரிபாதி பெண்களுக்கு வழங்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல்கள் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் பெண்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும். மாணவர்களின் கல்வி கடன்களில் இதுவரை செலுத்தப்படாமல் நிலுவையில் உள்ள வட்டி உட்பட அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும். கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் ஏழு புள்ளி ஐந்து லட்சம் வரையில் எவ்விதமான பிணையும் இல்லாமல், அதாவது ஷூரிட்டி ஏதும் இல்லாமல் வங்கி கடன் வழங்கப்படும். மதிய உணவு திட்டம் பனிரெண்டாம் வகுப்பு வரையில் நீட்டிக்கப்படும். மத்திய அரசு பணிகளில் காலியாக உள்ள முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் உடனடியாக நிரப்பப்படும். அங்கன்வாடி பணியாளர்களின் எண்ணிக்கையினை இரட்டிப்பாக்கி புதியதாக பதினான்கு லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். கிராமங்களில் பணியாற்றும் மருத்துவர்களின் உதவித்தொகையினை இரட்டிப்பாக்கப்படும். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட ஊதியம் நானூறாக உயர்த்தப்படும். நகர்ப்புற வேலைவாய்ப்பு திட்டமும் துவங்கப்படும். கனிம வளத்தை மையமாக கொண்டு புதியதாக ஒன்றரை கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். மூத்த குடிமக்கள், விதவைகள், ஊனமற்றோர் ஆகியோருக்கான உதவித்தொகையில் மத்திய அரசின் பங்களிப்பான ரூபாய் இருநூறு மற்றும் ஐநூறை ரூபாய் ஆயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலி முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஆல் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். இந்த காணொலியில் உள்ள விவரங்கள் மீது உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள், என்ன தகவல்கள் சொல்ல விரும்புகிறீர்கள் என்பவற்றை இந்த காணொலியின் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அறிவிப்புகள் எல்லாமே காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிவிப்புகள். அனைத்து அறிவிப்புகளும் எல்லா தரப்பு மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மிகவும் அருமையான நல்ல அறிவிப்பாக உள்ளது. ஆனால் இந்த அறிவிப்புகளின் மீது எத்தனை லட்சம் கோடி ரூபாய் செலவினங்கள் உள்ளது என்பதை தெரியவில்லை. இந்த செலவினங்களுக்கு என்ன வருவாய் ஈட்டப் போகிறார்கள் என்பதையும் தெரியவில்லை. அந்த வருவாய் ஈட்டுவதற்கான வழிமுறைகளையே இதை சொல்லி இருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். வருவாய் ஈட்டுவதற்கான வழிமுறைகளை சொல்லாமல் வெறும் செலவினங்களை மட்டும் சொல்வதை எப்படி ஒரு நல்ல அறிவிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்? இருந்தாலும் நம்மை பொறுத்தவரையில் வருவாய் ஈட்டுவதற்கான வழிமுறைகள் என்று சொல்லும்போது ஒரு மூன்று விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் முதலாவதாக மக்களுக்கு வரி விதிப்பது. வரி விதிக்கிற கோணத்தில் நாம் பார்க்கும்போது இவ்வளவு நல்ல அறிவிப்புகளை கொடுத்தவர்கள் மக்கள் மீது வரியை திணிப்பார்களானால் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது.
எனவே இவர்களுக்கு வரி விதிக்கும் எண்ணம் நிச்சயமாக இருக்காது. வரியை விதிக்க விரும்ப மாட்டார்கள். அதை மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இரண்டாவதாக பார்த்தோமேயானால் உலக வங்கியிடம் கடன் வாங்குவது. உலக வங்கியிடம் கடன் வாங்குவது என்பது ஏற்கனவே எத்தனையோ லட்சம் கோடி நமக்கு தேவையான அளவுக்கு கடன்கள் வாங்கிவிட்டோம். மீண்டும் உலக வங்கியை நாடினால் அதற்கு தேவையான நாம் திருப்பி செலுத்தும் வழிமுறைகளை அவங்களுக்கு சொல்ல வேண்டும். பணம் கடன் வாங்கும்போது கடன் வாங்குபவர்களுக்கு நம்மால் எப்படி திருப்பி செலுத்த முடியும் என்கிற வழிமுறைகளை சொன்னால் மட்டுமே உலக வங்கியிடம் வந்து கடன் பெற முடியும். இது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. ஆகவே அடுத்ததாக மூன்றாவதாக நாம் ஆராய்ச்சி செய்யும் போது தற்போது நடைமுறையில் உள்ள பல்வேறு திட்ட பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் நிதியினை இவர்களின் புதிய அறிவிப்புக்கு திருப்பி அனுப்பலாம். அப்படி பார்க்கும்போது இப்போதைக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளில் உள்கட்டமைப்பு தான் அதிகப்படியாக செலவினங்கள் காட்டப்படுகிறது. உள்கட்டமைப்பு என்று சொல்லும்போது காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையில் உள்ள ரோடுகள் மற்றும் ரயில்வேக்கள், மேம்பாலங்கள் என உள்கட்டமைப்பு வசதிக்காக அதிகப்படியான பணங்கள் செலவிடப்படுகிறது, ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த செலவினங்களில் நாம் கை வைப்போமானால் அதிகப்படியான பொருளாதார சீர்கேடும், நிறைய பேருக்கு கோடிக்கணக்கான பேர்களுக்கு வேலை வாய்ப்பு இழப்பும், பொருளாதாரத்தின் சுழற்சியில் சிக்கலும் என பல்வேறு சிக்கல்கள் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இதில் கை வைக்க முடியுமா என்பதும் பல்வேறு விதமாக சிந்திக்க வேண்டிய விஷயமாக உள்ளது. இது நிபுணர்கள் இந்த மாதிரியான அறிவிப்பு என்பது ஒரு மிகவும் அற்புதமான அறிவிப்பாக இருந்தாலும், ஒரு மிக சீர்திருத்தமான அறிவிப்பாக இருந்தாலும், இதை நடைமுறைப்படுத்துவது எப்படி என்பதை யோசனை செய்யும் போது எப்படி என்று தெரியாமல் குழப்பமாக உள்ளது என தெரிவித்துள்ளார்கள். எனவே இந்த காணொளி பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த அறிவிப்புகளின் மீது எப்படி நடைமுறைப்படுத்த முடியும், நடைமுறைப்படுத்தினால் என்னென்ன சிக்கல்கள் வரும், இல்லை வேறு ஏதாவது புது மாதிரியான யுக்தி இருக்கிறதா என்பதை தங்களுடைய யோசனைக்கு தகுந்த மாதிரி தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.